எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னிச்சையாக வந்து தானாக வந்து அவர் புஸ்ஸி ஆனந்த், அர்ஜுன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, செட்டப் பண்ணி இந்த மாவட்டத்துக்கு போகிறாருன்னா அந்த மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் திரட்டி விஜய் வரார் விஜய் வராருன்னு பிரச்சாரம் பண்ணி வண்ட வாகனங்கள் வச்சு அனுப்புகிறாங்க ஆட்கள் எல்லாம். ஏதோ தன்னேச்சியாக கூடிய கூட்டம் மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. அப்படி இல்லை.
ஆனா விஜய் வந்துட்டு மாற்றத்தை நோக்கி வராரு. அவரும் பழைய மாதிரி அதே தில்லுமுள்ளு பண்ணா அப்ப எப்படி மக்களுக்கு என்ன புதுமை கிடைக்கும்?
இல்லை, அவர் சொல்லி வர்றாரு. மாற்றம்னா எப்படி கொடுக்கலாம்? எனக்கு பிறகு வந்து தலைவராக வந்து திரிஷாவோ அல்லது கீர்த்தி சுரேஷன்னு சொல்லிட்டு போகலாம். மாற்றம்னா அப்படி தான் மாற்றம் கொடுக்கலாம். வேறு என்ன மாற்றம் அவங்களால?
இல்ல, நிறைய சமுதாயத்துக்கு நல்லது பண்ணலாம் இல்லையா?
என்ன பண்ணுவ? இதுவரையும் சொல்லலையே நீ.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashraf. இன்று நம்மோடு இருப்பது திரு தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாங்க.
நாகை மாவட்டம் அப்படின்னும் போது இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய நாகூர் இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு, இஸ்லாமியர்கள் நிறைய நிரம்பி வழியக்கூடிய ஒரு நிலை. ஆனா எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னா, போன வாரம் வந்துட்டு கூட்டம் கம்மி, ஆனா இந்த வாரம் நாமக்கல்ல இப்போ வந்துட்டு கூட்டம் ஜாஸ்தின்னு. உண்மையிலேயே வந்துட்டு இஸ்லாமியர்கள் இருந்த பகுதியில் வந்துட்டு விஜய்க்கு வரவேற்பு கம்மியா இருந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சோ?
இல்லை, பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் அதிகமாக நடிகர்கள் கண்டி ஓட மாட்டாங்க. நடிகை வந்திருக்கான் அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆர்வம் கொள்ள மாட்டாங்க. அது ஒரு காரணமாக இருக்கலாம். பட்டு எல்லா இடத்துலையும் அவங்களே வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னிச்சையாக வந்து தானாக வந்து அவர் புஸ்ஸி ஆனந்த், அர்ஜுன், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, செட்டப் பண்ணி இந்த மாவட்டத்துக்கு போகிறாருன்னா அந்த மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் திரட்டி விஜய் வரார் விஜய் வராருன்னு பிரச்சாரம் பண்ணி வண்ட வாகனங்கள் வச்சு அனுப்புகிறாங்க ஆட்கள் எல்லாம். ஏதோ தன்னேச்சியாக கூடிய கூட்டம் மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி இல்லை. பெரும்பாலும் வந்து எப்படின்னா இந்த சிறுவர்கள், இந்த சிறார்கள் அவங்களுக்கு மத்தியில் வந்து இவர் ஹீரோ. ஏன்னு சொன்னால் எப்போவுமே அவங்க அந்த திரைப்படத்தில் வந்து ஹீரோவாக பார்த்து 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 அவங்க நிஜத்துலேயும் ஹீரோவாக பார்க்குறாங்க. ஆனால் நிஜத்தில் ஜீரோ என்பது இன்றைய பேச்சை பாருங்கள், எவ்வளோ குத்தி குழம்பி ஏதோ இந்திக்காரன் தமிழ் பே கற்றுக்கிட்டு பேசின மாதிரி இன்றைக்கி பேசியிருந்தாங்க.
ஆனா இவ்வளோ தடுமாற்றம் இப்போ இன்னைக்கு கூட அவர் பேசும்போது வந்து நிறைய இடங்களில் தடுமாற்றம் இருக்கு. குறிப்பா அந்த மைக்கு சரியில்லைன்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. மைக்குக்கும் அவருக்கும் பிரச்சனையாவே இருக்கு இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தவங்க டெக்னிக்கலா வந்துட்டு ஏதாவது குழப்பம் பண்ணி விடுறாங்களோ?
ஏங்க மைக்கே எப்படிங்க பிரச்சனை பண்ண முடியும்? நீ வ வச்சிருக்கிறது ஹை இந்த இதில் மைக்கெல்லாம் வச்சுருக்கீங்க, சாதாரணமானது இல்லை, புரியுதுங்களா? எல்லாம் சினிமா ட்ரா ட்ராக்கு மைக்கு வச்சுருக்கீங்கன்னு போது மைக்கு பிரச்சனை இல்லை, உன்னுடைய பேச்சு அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டு போ. ஏன் மைக்கு மேலே குற்றம் சொல்கிறேன்?
இல்லை, ஆனால் அவர் மைக்கை தான் சொன்னார், என்னன்னே தெரியல, இந்த மைக்கும் அந்த மைக்கும் செட் ஆக மாட்டேங்குது. போன முறை கூட வந்துட்டு ரெண்டு மைக்கை வச்சுட்டு பேசிட்டு இருந்தாரு. ஸோ எல்லா இடத்துலையும்
எப்படிங்க மைக்கு சரியில்லைன்னா? அந்த வண்டியே பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாங்க அது. இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் போன்ற நடிகர்களோ அல்லது அண்ணா, கலைஞர் இது போன்ற பெரும் தலைவர்களோ பயன்படுத்தாத சொகுசு வாகனங்க அது. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வாகனம் அது, எவ்வளோ எவ்வளோ கோடி.
ஆமாம், நல்லா சொகுசான வாகனம் தான். ஆமாம்,
அப்போ அந்த சொகுசு வாகனத்தில் வந்து மைக்கு வந்து இப்படி குளறுபடியான மைக்கு தான் வைப்பாங்களா? ரெண்டு கோடி ரூபா, மூணு கோடி ரூபா, நான் அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு வாகனத்தை ரெடி பண்ணி அதில் ஒரு ஒரு பத்தாயிரரூபா ஐம்பதாயிரரூபா மைக்கை வந்து கொல கொலப்ஸ் பண்ணுவாங்களா சொல்லுங்கள்?
உண்மை யாராவது விஷமிகள் வந்துட்டு மைக்கில் ஏதாவது சதி பண்றாங்களா? அந்த மாதிரி ஏதாவது
பண்ண வாய்ப்பு இருக்குது, இருக்கு.
இருக்கா சார்? நிஜமா சொல்றீங்களா?
யாருன்னா ஒன்று திரிஷா, இன்னொன்று கீர்த்தி சுரேஷ். ரெண்டு பேரும் நம்மளை கூப்பிட்டும் போகாமல் இவன் போகிறானே அப்படின்ற கோபத்தில் என்ன ஒன்று பண்ண வாய்ப்பு இருக்குது.
அதை தவிர வேற யாரும் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் இல்லை.
வேறு யார் பண்ணுவாங்க?
நான் டிஎம்கே ஏடிஎம்கே ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க த்ரிஷா வரைக்கும் வந்துட்டீங்களே.
ஏ இவரெல்லாம் பொறுப்பாக பார்க்கலைங்க. அவங்கெல்லாம் ஒரு திமுக கூட்டணியும் சரி அதிமுக கூட்டணியும் சரி பலமாக இருக்கக்கூடிய ஒரு பூத் கமிட்டி லெவலில் அவங்க வந்து அந்த ஒர்க்கை பண்ணிகிட்டு இருக்காங்க, கிரவுண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியும் சரி அதிமுக கூட்டணியும் சரி தேர்தல் நெருங்க நெருங்க பூத் கமிட்டி ஒர்க்கு அவங்க க கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இவன் வந்து தெருவில் சர்க்கஸு கூத்தாடி மாதிரி சர்க்கஸ் பண்ணிட்டு வரான், அவ்வளோதான் பார்க்கணும். இன்னும் வே ஒரு மாவட்டத்துக்கு போகிறேன்னு இப்போ திருச்சிக்கு போனேன், திருச்சி மாவட்ட செயலாளர் இவர் தான் அப்படின்னு இனிமேல் அவரை மேலே ஏற்றி அறிமுகப்படுத்துகிறா. நீ இன்னும் எத்தனை காலம்தான் அந்த பவுன்சர்களையும் அந்த இசட் பிரிவு பாதுகாப்பு வளையத்திலே இருப்ப நீ.
சார் ஆனால் அவர் தான் சொல்லிட்டார்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் தான் நான் தான் அப்படின்ட்டார்ல, அதனால யாரும்
டே நீ விஜயின்னு சொன்னால் நீ மட்டும் ஜெயிச்சு எல்லா தொகுதியும் நீயே நின்று நீயே ஜெயிச்சு நீயே முதல்வர் ஆகிடுவியா? நான் என்ன சொல்கிறேன், ஒரு தொகுதிக்கு போனேன், எம்ஜிஆர் எடுத்துங்க. ஏன் இப்போ பிரதமர் மோடி வர்றாரு தமிழ்நாட்டுக்கு, அவர் தமிழ்நாட்டு தலைவரை சொல்லுவார், பொதுச் செயலாளர் சொல்லுவார், முக்கியமான நபர்களை சொல்லுவார், அந்த மாவட்ட நிர்வாகிகள் பேரை சொல்லிட்டு தான் அவங்க பேச்சே ஆரம்பிப்பாங்க, பார்ப்பீங்க நீங்கள். ஆனால் இவன் யார் பேச்சில் டைரெக்டாக ஸ்பீச்சுக்கு போயிடுறாங்க. அப்போ நீ ஒரு மாவட்டம்னும் போது அந்த மாவட்ட நிர்வாகி யார் இவர் தான் அப்படின்னா அந்த மாவட்டம் வந்து பல தொகுதிகளை உருவாக்குவான். அந்த தொகுதிகள் வட்டம் ந நகரம் ஒன்றியம் அவங்க ஒருங்கிணைப்பாங்க. அப்போ அதுதான் அரசியல் கட்சி. இன்னும் சினிமா துவம் மாறல விஜய்கிட்டேருந்து. மேடையில் ஏறி யாரை பற்றி சரி அந்த மாவட்ட நிர்வாகியோட உனக்கு குறைஞ்சபட்சம் அந்த புஸ்ஸி ஆனந்து கூடவே சுற்றுற நம்ம அர்ஜு ஆதவ அர்ஜுனா சொல்லியா அவங்களுக்கு என்ன பொறுப்பு? பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களே, என்னுடன் தம்பி ஆதவ அர்ஜுனா அவர்களே, அல்லது இவர்களே அவர்களே, இந்த மாவட்டத்துக்கு வந்து இவ்வளோ நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அவர்களே சொல்லு. அதுதானுங்க அரசியல். அதெல்லாம் தேவையில்லைன்னா உன் பொண்டாட்டிக்கு நல்லா புதுசுனா பிள்ளைக்கு நல்லா அப்படின்னா இருந்துட்டு போக வேண்டியதானே சம்பாதிச்ச காசுக்கு, எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வர அப்படின்ற கேள்வியும் வருது. அப்போ இன்ன வரையிலும் அரசியலாக விஜய் பயணிக்கலன்றது தான் என்னுடைய பார்வை.
சார். ஆனால் இப்போ வந்துட்டு நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இப்போ வந்துட்டு வார வாரம் ஒரு ஒரு சனிக்கிழமை ஒரு ஒரு இடங்களுக்கு போயிட்டு இருக்கும்போது நாமக்கல்ல வந்துட்டு ஒரு கூட்டம் ஒன்று கூடுது. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது விஜய்க்கு அனுமதி கொடுக்கப்பட்ட இடங்கள் எல்லாமே சந்து பொந்தா சின்ன சின்ன இடங்களா இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்துட்டு மக்களை நகட்டணும் அப்படின்னா கூட யாரையாவது அந்த வேனு போய் இடிச்சிருமோங்கிற அளவு குறுகலான இடங்கள்ல தான் அனுமதி கொடுக்கும்.
நீங்கள் நீங்கள் ஒன்றும் பண்ணுங்கள், உங்கள் உங்கள் மீடியா தரப்புலேயே நயன்தாராவை இப்படி ஏற்பாடு பண்ணுங்க.
இப்படி வாகனம் வச்சு விஜய்க்கு போட்டியாக ஒவ்வொரு இது இதோட பன்மடங்கு கூட்டம் வருதா இல்லையா பாருங்க.
இப்போ நீங்கள் சொல்கிற யோசனையே டிஎம்கேக்கும் உதயநிதிக்கும் லைட்டாக வந்துட்டு தோணும்னு நினைக்கிறேன்.
சொல்கிற கூட்டம் வந்து அப்படிங்க, கூட்டம் வந்து சிறைத்துறையின் சொன்னாங்க. இவ அந்த இட்லி கடைன்னு ஒரு படம் இப்போ அந்த ரிவ்யூ பண்ணாங்க, எவ்வளோ கூட்டம் கூட்டினாங்க பார்த்தீங்களா? புஷ்பான்னு ஒரு படம் வந்தது தெரியுமா?
அல்லு அர்ஜுன் படம். ஆமாம்.
அல்ல அர்ஜுன். அந்த படத்தை வந்து பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் பிரதமர்களோ அல்லது முதல்வர்களுக்கோ அவ்வளோ கூட்டம் கூட்டினது இல்லையா? அவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டம் நெரிச்சு. ஏன்னா இத்தனைக்கு அந்த படம் என்ன, ஒரு அயோக்கிய திருடன் முள்ள மாதிரி முடிச்சவிக்கி அவனை ஹீரோவாக்கியிருப்பாங்க அந்த படத்தில். உண்மையா இல்லையா? அவன் ஏதோ கஞ்சா அடிச்சுட்டு தெரு தெருவா சுற்றிட்டு இருப்பான், அவன் சந்தன கட்டை கடத்துகிற மாதிரி அவன் வந்து முதல்வரையும் பிரதமரையும் ஆட்டி படைக்கிற மாதிரி. அப்போ இது வந்து எப்படின்னா சட்டவிரோதமாக செயல்படுறவன் ஒருத்தன் அதிகாரத்தை பிடிக்கலாம் அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கருவை. உண்மையா இல்லையா? அதுக்கு அத்தனை கோடி பேர் மக்கள் கூடினாங்கன்னும் போது திரைப்பரபலம் போது கூட தான் செய்வாங்க.
இல்லை, ஆனால் இவ்வளோ கூட்டம் கூடும்போது அனுமதி மட்டும் டிஎம்கே தான் ஆட்சியில் இருக்குன்னு வைங்களேன், அனுமதி மட்டும் ஒரு சந்து பொந்தா இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் பெரிய இடம் தான் கொடுக்கலாம்ல.
இல்லை சந்து பந்துன்னா அவங்க என்ன கேட்குறாங்க அதுதாங்க. இவனுங்க கேட்கறது கேட்டுட்டு வெளியே வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே கேட்டோம் இங்கே கேட்டோம் அப்படின்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வராரு, கரண்ட்டு மின்சாரத்தெல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லி மாவட்ட செயலாளர் காவல்துறைக்கு கடிதம் கொடுக்குறாப்புல. ஆனால் விஜய் வந்து நான் எங்கே போகிறேன்னா அங்கே கரண்ட்டு கட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாப்புல. சொல்கிறப்பலையே இல்லையா?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ இது எப்படி முரண் இருக்குது?
அப்போ இது தவெக வேணுண்டே பண்ணுறாங்களா இல்லை தெரியாம
அது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் இது ஸ்ட்ராட்டஜி மாரி அது.
ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி? ஆனால் விஜய் வந்துட்டு மாற்றத்தை நோக்கி வராரு, அவரும் பழைய மாதிரி அதே தில்லுமுள்ளு பண்ணால் அப்போ எப்படி மக்களுக்கு என்ன புதுமை கிடைக்கும்?
இல்லை, அவர் சொல்லி வர்றார், மாற்றம்னா எப்படி கொடுக்கலாம்? எனக்கு பிறகு வந்து இந்த தலைவராக வந்து திரிஷாவோ அல்லது கீர்த்தி சுரேஷன்னு சொல்லிட்டு போகலாம். மாற்றம்னா அப்படி தான் மாற்றம் பண்ணலாம். வேறு என்ன மாற்றம் அவங்களால பண்ண முடியும்?
இல்லை, நிறைய சமுதாயத்துக்கு நல்லது பண்ணலாம் இல்லையா?
என்ன பண்ணுவ? இதுவரையும் சொல்லலையே நீ. நான்
இல்லை, ஊழல் ஊழல் இல்லாத ஆட்சின்ற மாதிரி சொல்லியிருக்காருல்ல. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே ஊழல் பண்ணிட்டாங்க.
அதாவது மக்கள் பிரச்சனைக்காக அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து மக்களுக்கு ஆதரவாக நின்று போராட மாட்டேன் சொல்லியிருக்கேன். ஏன்னா போராட்டம் வந்து தீர்வு இல்லை, கண்டனம் கூட தீர்வு இல்லை சொல்லியிருக்கே இல்லையா? அப்போ நீ கண்டனமோ போராட்டமோ தீர்வு இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர். அப்போது கமலஹாசன் மாரி தான். கமலஹாசன் கூட இப்படி சொல்லிட்டு தான் ஆட்சி கட்சியை ஆரம்பித்து முதல்வர் ஸ்டேஜுக்கு அலைஞ்சார். தெரு தெருவாக பேட்டரி எடுத்து டிவியெல்லாம் உடைச்சார். கடைசியாக தேர்தல் முடிஞ்சது, ஒரே ஒரு திரைப்படம். என்ன சொன்னார்? ஊழலையும் அழிப்பேன், வாரிசு அரசியலையும் அழிப்பேன்னு சொன்னார். தேர்தல் முடிஞ்ச உடனே அதே வாரிசு அரசியல் கிட்ட போய் ஊழல் பண்ண ஒரு பத்து கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஒரு படத்தை ரெட் ஜெயண்ட் மூவி ரிலீஸ் பண்ணாங்கன்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து உதயநிதி மாதிரி ஒரு நபர் நான் பார்க்கலன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அவ்வளோதான் இவனுங்க. குடிக்காரன் பேச்சு பொழுது அடைஞ்சா போச்சுன்னு, கூத்தாடி பேச்சு அப்பத்தே போச்சு.
சார், உண்மையிலே நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.